வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ திருமலை தென்னவனின் கவிதை தளத்திலிருந்து வெளியோருமோர் அனலான கவிதை, மனித உணர்வுகளை சிந்திக்க வைக்கும் ஓர் காயப்படுத்தாத கவிதை உங்களுக்காக இதோ. மனித மனமே ஏன் நீ பொய் சொல்கிறாய்? மனித மனமே ஏன் நீ பொய் சொல்கிறாய்? மனமே மனமே ஏன் நீ பொய் சொல்கிறாய்? உன் உள்ளே எரியும் உண்மையை மறைக்கவா? உன் தவறில் நடுங்கும் உணர்வை காக்கவா? அன்பு வைத்தால் துடிக்கிறாய், ஆசை வந்தால் அலைகிறாய், பயம் வந்தால் நடுங்குகிறாய், பொய் வந்தால் மௌனிக்கிறாய். உண்மை சில நேரம் காயப்படுத்தும், பொய்கள் சில நேரம் காப்பாற்றும். இந்த இரண்டிற்கும் நடுவே நீ சிக்கி தவிக்கிறாய். ஆனால் உன் பொய்யால் யாரை காப்பாற்றினாய், யாரை காயப்படுத்தினாய்? அந்த நாளில் உன் நிழலும் கூட உன்னை மிதிக்கும். பொய்யால் நம்பிக்கை நொறுங்கும், உண்மையால் சத்தியம் காக்கும். பொய்யின் வெப்பத்தில் உருகிய உள்ளங்கள் எத்தனை? பொய்யால் நேற்றைய சிரிப்புக்கள் இன்று கண்ணீராயாகின்றன. இன்றைய நெருக்கங்கள் நாளை நெருப்பாகி போகின்றன. பொய்யால் ஒரு துளி கூட உயிர்கள் அழியும், மெய்யால் சிறு வழி கூட உறவுகள் செழிக்கும். மனமே மனமே ஏன் நீ பொய் சொல்கிறாய்? உன் உள்ளே எரியும் உண்மைகளை மறைக்கவா? உன் தவறில் நடுங்கும் உணர்வை காக்கவா? அன்பு வந்தால் துடிக்கிறாய், ஆசை வந்தால் அலைகிறாய், பயம் வந்தால் நடுங்குகிறாய், பொய் வந்தால் மௌனிக்கிறாய். உண்மை சில நேரம் காயப்படுத்தும், பொய்கள் சில நேரம் காப்பாற்றும். இந்த இரண்டிற்கும் நடுவே நீ சிக்கி தவிக்கிறாய். உன் பொய்யால் யாரை காப்பாற்றினார், யாரை காயப்படுத்தினாய்? அந்த நாளில் உன் நிழலும் கூட உன்னை மிதிக்கும். பொய்யால் நம்பிக்கை நொறுங்கும், உண்மையால் சத்தியம் காக்கும். பொய்யின் வெப்பத்தில் உருகிய உள்ளங்கள் எத்தனை எத்தனை?
பொய்யால் நேற்றைய சிரிப்புக்கள் இன்று கண்ணீராயாகின்றன. இன்றைய நெருக்கங்கள் நாளைய நெருப்பாகி போகின்றன. பொய்யால் ஒரு துளி கூட உயிர்கள் அழியும். மெய்யால் சிறு வழி கூட உறவுகள் செழிக்கும். மனித மனமே ஏன் நீ பொய் சொல்கிறாய்? நன்றி அன்பான கவி பிரியர்களே. பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால், பலவிதமான அழகான கவிதைகள் உங்களிடம் நேரடியாக வர முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியவர்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அன்புடன் அழைக்கிறேன். முடிந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.